Hi guys, வணக்கம். இது உங்கள் Trading with Raj. இன்னைக்கும் கிரீன் தமாக்கா. நிறைய பேர் கேள்வி, நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, நான் ஓவர் ட்ரேட் கண்ட்ரோல் பண்ணுவேன், நான் அதுக்கப்புறம் மார்க்கெட்ல என்ட்ரியே கொடுக்க மாட்டேன், டெய்லி ஐநூறு ரூபாய் எடுத்தா எனக்கு போதும், டெய்லியும் ஆயிரம் ரூபாய் எடுத்தா எனக்கு போதும், ஒன் டூ த்ரீ வரையும் ஹோல்டு பண்ணுவேன், அது பண்ணுவேன், இதை பண்ணுவேன். எதுவும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? மார்க்கெட்ல இதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தான் வந்து உட்காந்துருக்கோம். இந்த எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சும்மா வரல. நாங்களும் அந்த இடத்துல இருந்து தான் வந்திருக்கோம். முக்கியமா பர்டிகுலர் நான், நாங்கள்ன்றது வேற, நான் அந்த வழியில் தான் வந்திருக்கேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ட்ரி ஒன் தேர்ட்டி சிக்ஸ்ல லிமிட் ஆர்டர் நான் பிளேஸ் பண்ணியிருந்தேன். Limit order first nine o'clock eighteen minutes நோடுது. நான் டோட்டல் பிஎன்எல் விஷுவல் பண்றேன், என்னோட ஸ்கேல்பிங் மெத்தடை நான் விஷுவல் பண்றேன், எந்த பேஸ்ல நான் ட்ரேட் எடுத்தாலும் அது கரெக்டாக போயிருக்கிற இடம் பொறுத்தவரையும் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல நான் எக்ஸிட் ஆயிருக்கேன். ஒன் தேர்ட்டி சிக்ஸ்ல என்ட்ரி, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல எக்ஸிட். கரெக்டாக அங்கிருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு டென் டு லெவன் பாயிண்ட்ஸ் நம்ம கேட்ச் பண்ணிருக்கோம் ஸ்கேல்பிங்ல. அதுக்கு யூஸ் பண்ணியிருக்க மார்ஜின் பார்க்கும்போது ஃபோர் லேக் ருபீஸ். அதுக்கான ப்ராஃபிட் டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் நம்மளுக்கு ப்ராஃபிட்ஸ். போதாதா சார்? டெய்லி நான் ஸ்கேல்பிங் பண்ணி காட்டுறேன், டெய்லி நான் என்னுடைய இது ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். நிறைய பேர் சொல்றேன் சார், இந்த மாதிரிலாம் பாசிபிளே கிடையாது, ஸ்கேல்பிங் பண்ண முடியாது, ஸ்கேல்பிங் என்பது மிகப்பெரிய டேஞ்சர். முதல்ல நான் சொல்றேன், நீ செய்யவே இல்லை என்றால் உனக்கு எப்படி தெரியும்? பர்ஃபெக்ட், புரியுதுங்களா? நீ செய்யலைன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? ஸ்கேல்பிங்க செஞ்சவனுக்கு மட்டும் தானே சார் தெரியும். ஸ்கேல்பிங் செய்யாதவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவனுங்களுக்கு எல்லாம் ஸ்கேல்பிங்க பத்தி என்ன தெரியும்? எல்லாமே Option Trading வச்சுக்கிறாங்க. Option Trading என்பது வேற, இன்ட்ராடே என்பது வேற, ஸ்கேல்பிங் என்பது வேற. எல்லாம் ஒரே மெத்தட் மாதிரி இருக்கும், ஆனா ஹைலி ரிஸ்க் ஹைலி ரிவார்ட்ஸ் இருக்கிற இடம். இங்க நாங்க பிக் அமௌண்ட்ல பை பண்றோம், ஸ்மால் பாயிண்ட்ஸை கேட்ச் பண்றோம், பிக் ப்ராஃபிட்டை கெயின் பண்றோம். இதுதான் ஸ்கேல்பிங் உடைய மிகப்பெரிய தாரக மந்திரம். இதை விட்டுட்டு பத்தாயிரம் ரூபாய் நான் ட்ரேட் பண்றேன், ஐம்பதாயிரம் ரூபாய் நான் ட்ரேட் பண்றேன், பாசிபிளா? ஸ்டாக் மார்க்கெட் உங்களை மாதிரி சின்ன சின்ன மீன்களுக்கு தான் வலை விதிக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ப்ராஃபிட் எடுத்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரேடிங் வரும்போது ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம், பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம், இருபதாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம். அதை பார்த்து திரும்ப நீங்க ட்ரேடிங்காக நிறைய ஃபண்ட் ஆட் பண்ணிருப்பீங்க, திரும்பவும் ப்ராஃபிட்ஸ் வந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த ப்ராஃபிட்ஸும் போயிருக்கும், அந்த லாசஸும் அதிகமா இருக்கும், உங்க கேபிட்டலும் வைப் அவுட் ஆயிருக்கும்.
இதான் ரியல் பேஸ். அப்போ யாருக்கான மார்க்கெட் நினைச்சிட்டு இருக்கீங்க? ஸ்மால் ட்ரேடருக்கா? கத்துக்கவே கூடாது, ட்ரேடிங்க நீங்க புரிஞ்சுக்கவே கூடாது. நான் சொன்ன ஒரு ஒரு கேண்டல்ஸ்டிக்கும் ஒரு ஒரு சார்ட் பேட்டர்ன் உங்ககிட்ட பேசும். அது ஒரு ட்ரேடிங் லாங்குவேஜ். அந்த எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு லாங்குவேஜ் இருக்குன்னா ட்ரேடிங் சார்ட்டுக்கும் ஒரு லாங்குவேஜ் இருக்கு. அந்த லாங்குவேஜை உங்ககிட்ட பேசும். அதை புரிஞ்சுக்கக்கூடிய தகுதி, இன்டர் கனெக்ட் பண்ணக்கூடிய திறன் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எல்லாம் பாசிபிள். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேல ஒரே கேண்டல் கூட க்ளோசிங் வைக்கல. நீங்க பாத்தீங்கன்னா சார்ட்டை பாத்தீங்கன்னா இப்ப தெரியும், நான் விஷுவல் பண்றேன். ரைட்? எப்பவுமே மத்தவங்கள பிளைம் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் நான் அவங்க பண்ணிருக்காங்களான்னு கேளுங்க. கதை அள்ளி விடுறவங்களுக்கெல்லாம் யூடியூப்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கு சார். கதை அள்ளி விடுறாங்க, இந்த மார்க்கெட் எங்க போயிருக்கு, அங்க மார்க்கெட் எங்க போயிருக்கு, இதை செஞ்சிருக்கு. எதுனா பாசிபிளா? எந்த மார்க்கெட் போனாலும் அவங்க விஷயங்கள் அதுல பார்ட்டிசிபேஷன் பண்ணிருக்காங்களா, அவங்க ட்ரேட் பண்றாங்களா, இல்ல ட்ரேடிங் பண்ணலையா, எப்படி தெரியும்? நீங்க எப்படி கண்மூடித்தனமா நம்புறீங்க? எனக்கு புரியல சார். இப்போ புரியுமே. நல்லதே சொல்றேன், கரெக்டான விஷயத்த சொல்றேன். அந்த பிரீமியம் அதுக்கு மேல போகாதுன்னு சொல்றேன். அந்த பிரீமியம் என்ட்ரி எல்லாருமே சொல்லிடுவாங்க, எக்ஸிட் எங்க? நான் கேட்க கேள்வி அதுதான். எல்லா ட்ரேடரும் என்ட்ரி சொல்றாங்க, எக்ஸிட் எங்க சார்? அதே மாதிரி உங்க ஸ்ட்ராட்டஜி வருதுன்னா நீங்களும் பப்ளிக்கோட பப்ளிக்கா இல்ல உங்க ஸ்டூடெண்ட்ஸோட மட்டுமா நீங்க என்ட்ரி கொடுத்து இது என்னோட ஸ்ட்ராட்டஜி, நான் இங்க என்ட்ரி கொடுக்குறேன், இங்க நான் எக்ஸிட் பண்றேன், கண்டினியூவா நான் ஒன் மந்த் ட்ரேட் பண்ணி இதே ஸ்ட்ராட்டஜி நான் காட்டுறேன்னு எதனா ஒரு ப்ரூவ் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒன் லாட்ல ப்ரூவ் பண்ணலாம் இல்லையா? என்ன மாதிரி four thousand lot five thousand lot prove பண்றதுக்கெல்லாம் உங்களால முடியாது. மாக்கானுங்க நாலஞ்சு பேர் கிடைச்சிட்டானுங்கன்னா அவங்க முளையில மிளகா மிளகா அரைச்சிட்டு அவங்கள முடிச்சிடணும் கதையை. ரியாலிட்டி இப்ப யார் திருந்துங்கள் தமிழ்நாட்டு மக்களே. ட்ரேடிங் என்பது ரியல் பேஸ் வேற, ரீல் பேஸ் வேற. ரீல் பேஸ் எல்லாம் பேசுறவங்க மட்டும் தான், செஞ்சு காட்டுறவங்க கிடையாது. நான் செஞ்சு காட்டுறேன், ஆனா மக்களுக்கு புரியல. என்ன செய்யறது? அப்போ உங்க விதி அவ்வளவுதான் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நான் பேசுற பேச்சு தப்பா இருந்தால் சாரி, ஆனா நான் ஆனஸ்டா பேசுறேன். என்னதான் அநியாயம் டெம்பரரியா ஜெயிச்சா லாஸ்ட்ல தர்மமே வெல்லும். ஏன்னா நியாயத்துக்காக போராடுறோம், கரெக்டான விஷயத்துக்காக போராடுறோம். இல்லைன்னா என்னுடைய பிரீமியம் அந்த மேல போகாது, அந்த மேல கீழே வராது. அந்த மாதிரி என்ட்ரி இந்த மாதிரி எக்ஸிட் நான் செஞ்சு காட்ட மாட்டேன் சார், எனக்கு அவசியமே கிடையாது. ஒருத்தரா திருந்தவா இல்லையா, ஒரு ட்ரேடரா திருந்தவா இல்லையா? இப்படிதான் ஸ்கேல்பிங் போகணும், இப்படிதான் செய்யணும்ன்றது. Like and subscribe. இது உங்கள் trading with Raj. Bye bye, thank you. என்னுடைய தன் ட்ரேடிங் அக்கௌண்டோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க என்ன ஆப்ஸ் ஆர் யூஸ் பண்றீங்க நிறைய பேர் கேட்கறாங்க. நான் தன் ட்ரேடிங் ஆப் ஸ்கேல்பிங் யூஸ் பண்றேன். நீங்க லிங்க் மூலமா ஓபன் பண்ணீங்க, சூப்பரா இருக்கும்.
ஃபியூச்சர்ல நிறைய விஷயங்கள் வரப்போகுது. அது இல்லாம இதுல அட்வான்ஸ் சார்ட்ல என்ட்ரி, சார்ட்ல எக்ஸிட், நீங்க போயிட்டு மாடிஃபை பண்ணி ஆர்டர் கேன்சல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எவ்வளவு குவான்டிட்டிஸ்னாலும் போடலாம். ஆட்டோமேட்டிக் ஏஐ வந்து உங்களுடைய ஐஸ்பர்க் ஆர்டரை கிரியேட் பண்ணிக்கும். இன்ட்ராடே ட்ரேடிங், ஒரு Option Trading, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் சரி. Okay, like and subscribe, link இருக்கு, ஜாயின் பண்ணிங்க. ஃபியூச்சர்ல நிறைய விஷயங்கள் நான் கொண்டு வர போறேன். Bye bye, thank you.
Good morning everyone. Good morning. Good morning. Twenty four thousand four hundred call option எடுத்திருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டியோட புட் ஆப்ஷன் எடுத்திருக்கேன். மார்க்கெட் ஒரு ஈக்குவலாக ஓப்பன் ஆயிருக்கு. ஈக்குவல் சிஸ்டம் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Okay, everyone ready? Twenty four thousand four hundred call option நம்ம பை பண்ண போகிறோம். மார்க்கெட் ஆர்டரில் மார்க்கெட் ஆர்டரில் பை பண்ண போகிறோம். Right, twenty four thousand four hundred call option wait பண்ணுவோம். ஒன் தேர்ட்டி டூ லெவல் போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன ஒரு மூமெண்டம், கால் சைடுக்கான மூமெண்டம் தேவை. ரைட், நான் லிமிட் ஆர்டர் ஒன் தேர்ட்டி சிக்ஸ்க்கு மேலே பேஸ் பண்ணுறேன் கால் ஆப்ஷனில். One thirty six level limit order place. One thirty சிக்ஸ்ல நான் லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கேன் கால் சைடுக்கான விஷயம். சின்ன ஒரு ஸ்கேல்பிங். இது ஒன் ஃபார்ட்டி டூ வரைக்கும் போகணும். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வெயிட் பண்ணுவோம். ஒன் தேர்ட்டி சிக்ஸ்ல நான் லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கேன். புட் சைடுக்கான ப்ரீமியம் மெல்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் கால் ஓகே எக்ஸிக்யூஷன் ஆயிடுச்சு. Seven hundred three thousand profit போயிட்டு இருக்கு. இது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் அடையணும். One forty five range, two thousand profit, eight thousand, ten thousand. Okay, come on come on, சின்ன ஒரு மூமெண்டம் தேவை. எயிட் தௌசண்ட் நைன் தௌசண்ட் வரைக்கும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு. அகைன் எயிட் தௌசண்ட், சின்ன ஒரு மூமெண்டம் தேவை. Okay, come on, three thousand, four thousand, eight thousand வரைக்கும் ப்ராஃபிட் காட்டிட்டு மார்க்கெட் பாருங்க அப்படியே நிற்குது. ஓகே, கமான், போய் ஆகணும். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சு போய் ஆகணும். பார்க்கலாம். Two thousand again profit. Come on, fifty, eight thousand loss காட்டிட்டு இருக்கு எனக்கு. Nine thousand loss, six thousand. இது ஒன் டைம் ஆவது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சை டச் பண்ணணும். ஒன் டைம் ஆவது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சை டச் பண்ணணும். அகைன் ஃபைவ் தௌசண்ட் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. வித்தின் செகண்ட்ல ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்மளுக்கு ப்ராஃபிட்ஸ் காட்டும். இல்லைன்னா நம்ம டென் தௌசண்ட் லாஸ் எடுத்துட்டு வெளியே வரணும். Six thousand again profit, seven thousand. Come on, boom ஆகணும் இந்த கேண்டல்.
Seven thousand வரைக்கும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு. Okay, fourteen thousand super ultimate. Nineteen thousand nineteen thousand வரைக்கும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு. Okay, come on, one forty five range, one forty five range, nineteen thousand வரைக்கும் ப்ராஃபிட் காட்டி பாருங்க. ஃபோர் தௌசண்ட் வந்தாச்சு. செம்ம வொலட்டிலிட்டியா இருக்கு. At least one forty five ரேஞ்சை one டைமா அட்டாக் பண்ணணும். Eleven thousand again again come on come on Nifty. Scalping scalping பாருங்க, நைன்டீன் தௌசண்ட் வரைக்கும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு நமக்கு. Again eight thousand nine thousand வரைக்கும் வந்தாச்சு. ஓகே, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் நம்மளோட exit level. Eight thousand nine thousand eleven thousand again come on move ஆகணும். Eleven thousand twelve thousand come on fourteen thousand fifteen thousand fifteen eighteen fifteen eighteen twenty one twenty one twenty three twenty three come on come on Nifty. சின்ன ஒரு மூமெண்டம். டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வரைக்கும் நம்மளுக்கு ப்ராஃபிட் காட்டி இப்போ செவன்டி தௌசண்ட் போயிட்டு இருக்கு. One forty five range one time attack பண்ணணும். Okay, come on come on come on. Okay, twenty one thousand காட்டி த்ரீ தௌசண்ட் வந்துச்சு sir. Three thousand two thousand வந்தாச்சு. ரேஷன்ஸ் பே பண்ணியிருக்கானுங்க. சிக்ஸ் தௌசண்ட் அகைன் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. செவன் தௌசண்ட். என்னுடைய stop loss one thirty five range. என்னுடைய stop loss one thirty five range. Eight thousand profit போயிட்டு இருக்கு. Ten thousand again one forty five one டைமா அட்டாக் பண்ணணும். நான் ஸ்டாப் லாஸ் கேன்சல் ஆர்டர் பண்றதுக்கு ரெடியா இருப்பேன். ஸ்பைக் ரொம்ப வேகமா வரும். டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு நமக்கு. இப்போ thirty thousand again sixty super boom come on come on one candle ஒரே ஒரு ஸ்பைக் தேவை. செவன்டீன். ஓகே, நான் ஸ்டாப் லாஸை கேன்சல் பண்ணுறது ரெடியா இருக்கேன். Eleven thousand again thirteen thousand ten thousand. Profits ஹெவியா காட்டிட்டு உடனே ஸ்பைக் அடிக்கிறான் கீழே. ஒன் டைம் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் அடையணும். Come on Nifty again three thousand six thousand போயிட்டு இருக்கு. Five thousand eight thousand eight thousand ten thousand போயிட்டு இருக்கு. டுவெல் தௌசண்ட் ஒரு நல்ல ஒரு ஸ்பைக் அடிக்கும் அப்சைடில், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நைன் தௌசண்ட் டென் தௌசண்ட் வரைக்கும் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. டுவெல் தௌசண்ட் கமான் சின்ன ஒரு மூமெண்டம் தேவை. Thirteen thousand thirteen fourteen. Okay, stop loss cancel பண்ணுறேன் நான். Stop loss cancel. Fourteen sixteen okay twenty one super twenty one twenty six twenty one twenty four thousand வரைக்கும் காட்டியிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஒன்லி ஒரு த்ரீ பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. Twenty four thousand twenty two come on twenty three twenty three thousand வரைக்கும் காட்டிட்டு ஃபைவ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் வந்துச்சு சார். திரும்பவும் ரெண்டாவது சான்ஸ் மிஸ் பண்ணியிருக்கோம். Eighteen thousand eighteen sixteen one டைமாக அட்டாக் ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி தௌசண்டாவது வரணும். Twenty three again twenty five twenty five come on come on twenty five Twenty five, twenty, twenty four. Okay okay twenty eight exit exit exit. Twenty எயிட்ல எக்ஸிட் பண்ணிருக்கோம். பர்ஃபெக்டான ஸ்கேல்பிங் பாருங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ப்ராஃபிட் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்கேல்பிங் ஒன் தேர்ட்டி சிக்ஸ்ல நான் என்ட்ரி கொடுத்த லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தேன். ஒன் ஃபார்ட்டி த்ரீ வரையும் நம்ம ஹோல்டு பண்ணி எடுத்திருக்கோம். டோட்டலா பார்க்கும்போது நம்ம லெவன் பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ணிருக்கோம். ஓகே, இதுல யூஸ் பண்ணிருக்க மார்ஜின் பார்க்கும்போது ஒன் செகண்ட் இருங்க. யூஸ் பண்ணிருக்க மார்ஜின் எங்க இருக்கு? ஓகே, யூஸ் பண்ணிருக்க கேபிட்டல் பார்க்கும்பொழுது four lakh ninety one thousand நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் பையிங்காக. Okay, only four four lakhs தான். ஓகே, நம்ம இப்போ ப்ராஃபிட் பண்ணிருக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நம்ம ப்ராஃபிட் பண்ணிருக்கோம். அல்டிமேட்டான ப்ராஃபிட்ஸ். இந்த மார்னிங் மார்னிங் ஒரு ஸ்கேல்பிங் வந்து அக்யூரஸா நான் என்ட்ரி கொடுக்குற இடத்துல இருந்து கரெக்டா டார்கெட் எப்படி ஹிட் ஆகுது, அதுதான் அல்டிமேட். எல்லாரோடைய விஷயங்களும் பார்க்கும் பொழுது எப்படி நம்ம ப்ராஃபிட் பண்றோம் முக்கியம் இல்ல, டெய்லி எந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்றோம். இந்த பாருங்க, சிங்கிள் ஆர்டர் தான். நைன் ஓ கிளாக் எயிட்டீன் மினிட்ஸ்ல நான் என்ட்ரி பண்ணியிருக்கேன். Nine o'clock twenty three point twenty மினிட்ஸ்ல நம்ம எக்ஸிட் பண்ணிருக்கோம். டோட்டலா என்னோட order book, my positions. Scalping is the better way எல்லா விஷயத்துக்காகவும். All the best.